மக்களே, பிக் பாஸ் லைவ்ல ஒரு பக்கம் first A V of the season ஒரு ஏவி போட்டிருந்தாங்க. அது பயங்கரமா இருந்துச்சு இப்போ கொஞ்சம் பார்க்கறதுக்கு. குறிப்பா சொல்லணும்னா நம்ம ஒரு ப்ரோமோல ஒரு கெஸ் பண்ணியிருந்தால ஒரு பர்டிகுலர் ஃப்ரேம் எஃப்ஜே மற்றும் சபரி உட்கார்ந்துட்டு இருக்க ஃப்ரேமை பார்க்கும்போது டவுட்டா இருக்கு, ஏவி போட்டிருப்பாங்க ஒன்று முன்னாடியா பின்னாடியான்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தோம். கரெக்டா அந்த ஏவி போட்டு பயங்கரமா எலிவேட் பண்ணியிருந்தாங்க. அதுல ஒரு சில வருத்தமான ஒரு காரியங்கள்லாம் இருந்துச்சு ஒரு நபருக்கு. அதை பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் பாவம்ப்பா, ஏன்பா இப்படி பண்ணீங்கன்ற மாதிரி இருந்துச்சு நமக்கு. அதை பத்தியும் பார்க்க போறோம். அடுத்து ஒருத்தரை ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை தான் செலக்ட் பண்ணுன்ற மாதிரி பிக் பாஸ் வந்து டாஸ்க்கை கொடுத்துட்டாரு. அதுல இவங்களுக்கு வேற, ஏன்னா அதுல பிக் பாஸ் ஒரு கேம் பிளே பண்ணாரு. ஏன்னா ஒருத்தரை தாண்டி நீங்க எத்தனை பேர் வேணாலும் சொல்லிக்கிட்டா அங்க ஒண்ணுமே நடக்காது. ஆஹ் நான் இஷ்டத்துக்கு போயிட்டு எல்லாரையும் பிடிக்கும், இவங்க நாலு பேர் ஃபேவரட்ன்றதை சொல்லிட்டு வந்துடலாம். ஒருத்தரை சொன்னாதான் மத்தவன் எமோஷனல் ஆவான், மத்தனுக்கு அந்த ஃபீலிங்ஸ் வரும். அதை வச்சு பிக் பாஸுக்கும் கண்டென்ட் தேவைப்படுது இல்லையா? அப்படிதான் ஒரு கண்டென்ட் பிளேக்கு தான் ஒருத்தருன்னு செலக்ட் பண்ணாங்க. அதுலயே பல பல பிரச்சனைகள் இருந்துச்சு. அதுல குறிப்பா சொல்லணும்னா அதிகமான ஃப்ரெண்ட்ஷிப் வாங்கினது யாருன்னா அரோரா தான், மூணு அப்படின்றது ஹைலைட்டு. ரெண்டு விஜே பார்வதி, கமருதீன் அண்டு யாரு இவங்க வியானா, இவங்கெல்லாம் ரெண்டு ரெண்டு வாங்கியிருந்ததையும் ஹைலைட்டான விஷயம். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க, ஐ பண்ணிருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் டே மாதிரி இந்த வீடும் நிறைஞ்சிருக்கு, மனசும் நிறைஞ்சிருக்கு அப்படின்றத சொல்லி ஒரு பிக் பாஸ் வந்து ஒரு இன்ட்ரோ கொடுத்தார். இன்ட்ரோவே நல்லா இருந்துச்சு. இந்த வீட்டில் என்னதான் முரண்பாடு சண்டை இதெல்லாம் இருந்தாலுமே இந்த சீசன் வந்து சீசன் நைன் இருந்தது நட்புக்கு அங்கமாய் இருந்துச்சு. அதுக்கு ஒரு பேரும் வச்சிருக்கீங்க, குரூப்பிசம். எப்படி இந்த சீசனுக்கு அதுக்கு ஒரு பெயர் இருக்கு, குரூப்பிசம் அப்படின்ற ஒரு விஷயத்த போட்டுட்டு அழகா இருந்தது அந்த குரூப்பிசம் சொன்னது. ஸோ வாழ்ந்த வாழ்க்கையோட ஒரு அடையாளத்தை பார்க்கலாமா அப்படின்ற மாதிரி சொல்றார். சொன்ன உடனே அந்த ஃபுட்டேஜ் ஓப்பன் ஆகுது. அந்த ஃபுட்டேஜ் எப்படின்னா சீசன் நைனு, அதுக்கு மேலே ஒரு பொட்டியை போடுறாங்க, சூட் கேஸு. அந்த சூட் கேஸை லாக்கை வச்சு ஓப்பன் பண்றாங்க. ஓப்பன் பண்ண உடனே அந்த பொட்டிக்குள்ள இருந்து போட்டோ போட்டோவா வருது. போட்டோக்கு முன்னாடி ஒரு இன்ட்ரோ கொடுத்துருந்தாங்க வேற மாதிரி. இந்த வீட்டில் அனைவரும் சம்பாதித்த ஒரே உறவு நட்பு அப்படின்ற லைனு தான் ஹெட்லைன். இந்த வீட்டில் அனைவரும் சம்பாதித்த ஒரு உறவு நட்பு அப்படின்றத சொல்லிட்டு போட்டோ மூலியமா வருது. அங்க போட்டோஸ் மாதிரி ஃப்ரேம் மாதிரி நம்ம செவுத்தெல்லாம் மாட்டியிருப்போம்ல, அந்த மாதிரி குட்டி குட்டி ஃப்ரேம் போட்டுட்டு அடுத்தது பின்னாடி ஒவ்வொருத்தரோட டைலாக், அந்த ஹைலைட்டான நட்புக்கு ஹைலைட்டான டைலாக்ஸ் எல்லாருமே வருது. வந்துட்டதுக்கு அப்புறம் ஒரு ஃபுட்டேஜ் ஸ்டார்ட் ஆகுது. அதுல குறிப்பா அஞ்சு வண்ண பூவே அப்படின்ற மாதிரி சொல்லி அப்படியே விஷுவல்ஸ் இருக்கு. அழகா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு நிமிஷம் ஃபுட்டேஜ் நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு. அது எல்லாருமே ஒரு பாயிண்ட்ல எமோஷனல் ஆயிட்டு கண் கலங்கின ஒரு ஃபுட்டேஜ் தான் அது, நட்பு. அது ஹைலைட்டே என்ன தெரியுமா, சூப்பர். அதுல எனக்கு ஒருத்தர் நினைச்சாதான் பாவமா இருக்கு, பிரவீன் காந்தி அவர்களோட ஒரு ஃபுட்டேஜ் கூட காட்டல மக்களே. அவர் ஒரு மூலையில அவருக்கு அவர் அவர் ரியாக்ஷன் பார்க்கும்போதே தெரியுது அவர் கோவத்தோட இருக்காரு, வருத்தத்தோட இருக்காரு. ஒரு ஃபுட்டேஜாவது போட்டிருக்கலாம்ல பிக் பாஸ் டீம், ரொம்ப அநியாயம் பண்ணிட்டீங்க அந்த ஒரு விஷயத்துல. அந்த மனுஷன் என்னதான் ஒரு வாரம் இருந்தாலும் ஒரு ஃபுட்டேஜ் அப்படின்ற, அதை ஒரு வாரத்தை விட கம்மியா இருந்த இவங்க நந்தினியோட ஃபுட்டேஜ் கூட வந்துருச்சு, ஆனா இவரோட ஃபுட்டேஜ் இல்லை பாத்தீங்களா? அதுதான் கொஞ்சம் வருத்தமா இருந்தது. பாவம் அந்த மனுஷன் ஏன்டா ஏவியை பார்த்தோன்னு ஃபீல் பண்ணியிருப்பாரு போல, அந்த மாதிரி இருந்துச்சு. இந்த ஏவி முடிஞ்ச உடனே ஒரு பக்கம் கதறி கதறி அழுந்தாரு எஃப்ஜே மற்றும் எஃப்ஜே ரொம்ப எமோஷனல். சபரி ஆறுதல் படுத்திட்டு ஒரு டாஸ்க் லெட்டர் வருது. என்னன்னா அதுலயும் குறிப்பா அந்த எண்டும் எண்டு டைலாக சொல்லிடுறேன். ஓகே, இந்த வீட்டுல வெறும் செவர் அல்ல, இந்த வீடு வெறும் செவர் அல்ல, நட்பின் அடையாளம் அப்படின்ற மாதிரி ஃபினிஷிங் லைனுமே நல்லா இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு டாஸ்க் லெட்டர் வருது. என்ன டாஸ்க்னா, இந்த ஃப்ரெண்டு ஃபார் your life ஒரு நபரை தான் சொல்லணுன்றதான் டாஸ்க்கு. திவாகர் போயிட்டு எனக்கு விஜே பாரு அப்படின்றாரு. அமித் போயிட்டு எனக்கு வினோத் தான் லைஃப் ஃபுல்லாக எனக்கு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னா அமித் தான். அடுத்து பிரவீன் காந்தி போயிட்டு எனக்கு பிரவீன் ராஜ் தான் வேணும். பிரவீன் பிரவீன் பிபி நல்ல காம்பினேஷனா இருக்கு. அவன் ஒரு பையன் மாதிரி, அவனுக்குள்ள நேற்று ஒரு ஆக்டிங் பல திறமைகளை பார்த்தேன், பல பிறவி நடிகைகள் ஆகணும் அப்படின்ற ஒரு இதுவை நான் பண்றேன், அவனை எங்கேயோ போய் எடுத்து நிக்க வைக்கணும் அப்படின்ற மாதிரி நான் யோசிச்சுட்டு இருக்கேன்ற மாதிரி சொன்னாரு. ஓகே, அடுத்து வினோத். கமருதீனை நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றேன். கமருதீன் வினோத்தோட பாண்டை பத்தி நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஒரு one of the beautiful bond அப்படின்றதுல மாற்றுக்கருத்துல. ஒரு பக்கம் கமருதீன் கூட வீடியோ கால்லாம் பேசியிருப்பார் கானா வினோத் அந்த ரெண்டு ஃபேன்ஸ் மீட்லையும், அதை பத்தியுமே அங்க சொல்லி அதை பத்தியும் அங்க உள்ள சொல்லிட்டு இருந்தார். அது ஒண்ணு. அடுத்து கலை. ஸோ எல்லா நண்பர்களும் எனக்கு பெஸ்ட்டாக நினைக்க, எல்லாம் எனக்கு தேவைப்படுறாங்க, எல்லாம் இது பண்றாங்க, ஆனா எனக்கு பெஸ்ட்டாக நினைக்கிறது யாருன்னா பார்வதி, பார்வதி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். ஓகே, அடுத்து விக்ரம். நட்புல ஒரு ஸ்பெஷல் கேட்டகரி இருக்கு. நான் ஒரு ஃபேனா இருந்து பழகி அவங்க எனக்கு ஒரு பக்கம் அக்கறை காட்டுறதுல கடைசி வாய் ஊட்டுவது வரையும் எனக்கு ரொம்ப இருந்துச்சு. ஆனா எனக்கு கனி மேல ஒரு பாயிண்ட்ல எஃப்ஜே கூட இருக்கும்போது எனக்கு பொசசிவ் இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான எனக்கு ஒரு நட்பு வளர்ந்துருக்கு. ஸோ அவங்களுக்கு ஒரு கோடி நன்றி சொல்லி ஆகணும், அந்த அளவுக்கு இருக்கு. அவங்க என் கூட கண்டிப்பா ஃப்ரெண்டே இருந்தாகணும், இல்லைன்னா அவ்வளவுதான் பாத்துங்கன்ற மாதிரி கனியோட ஃப்ரெண்ட்ஷிப்பை அவர் பாராட்டிட்டு இருந்தார். அடுத்து சபரி போயிட்டு எஃப்ஜே, இங்க எமோஷன்ஸே வச்சுக்க கூடாதுன்னு நான் நினைச்சேன், அதை விட்டுட்டு இங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன அவன் விட்டு போன பேப்பரை கூட எடுக்க எனக்கு மனசு இல்லை, அந்த மாதிரி எனக்கு உள்ள ஒரு பாண்ட் இருக்குன்ற மாதிரி எஃப்ஜே சொன்னோடனே எஃப்ஜே எமோஷனல். அடுத்து எஃப்ஜே வந்து சொல்றாரு, சபரி கூட எமோஷனல் பாண்ட் வைக்க கூடாதுன்னு வந்தேன், கனி கூட வந்தேன், வினோத் கூட வந்தேன், இதெல்லாம் தாண்டி நிறைய பேர் கூட நிறைய பாண்ட்லாம் எனக்கு உருவாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எமோஷனலா போற டைம்ல அடுத்து என்ன வீட்டுக்குள்ளேயும் சரி வீட்டுக்கு வெளியும் சரி வச்சு செஞ்சுட்டு தான் இருக்கா, அவ தான் என்னைக்கா இருந்தாலும் என் பெஸ்ட் ஃப்ரெண்டு, லைஃப் லாங் தேவைப்படுது அப்படின்றத ஆதரியோட பேர் சொன்னோடனே ஷாக் ஆயிட்டேன். என்னடா ஆதரியை சொல்லிட்டா எஃப்ஜே அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ ஆதரியோட ஃப்ரெண்டு எனக்கு லைஃப் லாங் வேண்டும் அப்படின்றத சொல்றாரு. இடிக்குதே சம்திங், இல்ல அந்த ஒரு மேட்ருக்கு ஒரு புல் ஸ்டாப் வைக்கணும்னு நினைக்கிறாங்களோ, ஏன்னா வெளியே அது ஒரு ஃப்ரெண்டா இல்லைன்னாங்க. ஸோ அதை ஒரு புல் ஸ்டாப் வைக்க ட்ரை பண்றாருன்னு நினைக்கிறேன். அப்படி வச்சாலுமே that was good move நான் நினைக்கிறேன். அடுத்து பிரவீன் ராஜ், வீடியோ பார்த்தேன்டா, நான் இல்லவே இல்லடா டி சீரியஸா அப்படின்ன மாதிரி ஒரு மாதிரி ஆயிட்டாரு. ஒரு பாண்டு கூட எனக்கு கிரியேட் பண்ற மாதிரி இந்த வீட்டுக்குள்ளே எனக்கு அமையல. அந்த வீடியோலே ரெண்டே ரெண்டு இடத்துல மட்டும்தான் ஃபுட்டேஜ்லேயே கம்மியா வந்திருக்கிறேன்டா, அந்த அளவுக்கு தான் இருக்கு. அதை தாண்டி எனக்கு ஒரு பாண்டு வேணும்னா கமருதீன். ஸோ கமருதீன் ஸ்டோர் ரூம்ல வந்து எனக்கு ஒரு முத்தம் கொடுத்துட்டு எனக்கு உன்னோட காமெடி சென்ஸ் எல்லாம் நல்லா பிடிச்சிருந்ததுடா அப்படின்னு சொன்னால அந்த ஒரு விஷயம் எனக்கு லைஃப் லாங் வேணும் அப்படின்றத சொன்னார். அடுத்து வியானா போய் அப்சரா, எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப்னா அது ஃபர்ஸ்ட் டேவே எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுள் ஜோன்ல வச்சுக்கிட்டு என்ன பிரேக் டவுன் ஆனாலும் என் கூடவே இருந்தா, அது வீட்டுக்குள்ள மட்டும் இல்லை வீட்டுக்கு வெளியிலையும் கூட. எப்படி வீட்டுக்கு வெளியிலையும் எனக்கு ஒரு மாதிரி கஷ்டத்துல இருந்தேன். அவ ஒரு ஃபோன் பண்ண தடிக்குள்ளதான் அவ வீடுன்ற மாதிரி போய் ஒரு முப்பது நிமிஷம் சந்திச்சுட்டு வந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஒரு மூணு நாள் வந்து பயங்கர பூஸ்டா இருந்துச்சு அப்படின்றத சொன்னாங்க. அடுத்ததாக கனி. இந்த வீட்டுல எனக்கு எல்லாருமே இருக்குங்க. எஃப்ஜே இருக்கா, சபரி இருக்கா, விக்கல்ஸ் இருக்கா, ரம்யா இருக்கா, இதெல்லாம் இருக்கும். ஆனா நட்பு அப்படின்ற மாதிரி ஒரு உறவு மட்டும் எனக்கு கிடைக்கவே இல்லை, அது கிடையவே கிடையாது. ஆனா எனக்கு இப்போ ஒரு நட்பு தேவை. அது யாருன்னா அவங்களுடைய கேரக்டரா இருக்கட்டும், அவங்களுடைய சிந்தனையா இருக்கட்டும், அவங்களுடைய தெளிவா இருக்கட்டும், அவங்க பண்ற அற்புதமா இருக்கட்டும், எம்பத்தியா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் தாண்டி வச்சிருக்கிற ஒரு பொண்ணுன்னா அது அரோரா தான். எனக்கு அவங்கள ஸ்டார்டிங்ல இருந்து இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு இருந்தா என் லைஃப்ல கொஞ்சம் ஜாலியா நல்லா சூப்பரான வைப்ஸா இருக்கும், எனக்கு அரோராவோட நட்பு வேண்டும் அப்படின்ற மாதிரி கனி சொன்னாங்க பாருங்க. நான்லாம் என்ன கனி எதிர்பாராதது இருக்கு அப்படின்னும் போது, ஸோ இதுல நீங்க ஒரு டேக் கொடுத்தீங்கல்ல, இது வெளி வெளியே ஒரு டேக் நடக்கும், என்ன டேக்ன்றதை சொல்றேன், கனி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பார்வதி ஒரு டேக் கொடுத்தாங்களே குட்டி கனின்ட்டு, அந்த ஒரு பாருங்க கனி செலக்டட் குட்டி கனி, நல்லா இருக்குல்ல, சூப்பர். அடுத்து Subiksha, Viana, whatever it maybe, எங்களுக்குள்ள சண்டையோ சச்சரவோ இதெல்லாம் இருந்தாலும் லவ் அண்ட் கேர் எனக்கு அவ மேல இருக்கு. இப்ப கூட நான் அவ கூட பேச ரெடியா தான் இருக்கேன். எப்படி இப்ப கூட நான் பேச ரெடியா தான் இருக்கேன். எனக்கு மேக்கப் போட்டு சொல்லி கொடுத்ததா இருக்கட்டும், எனக்கு ப்ரெசன்டபிளா இருக்கணும்னு சொல்லி கொடுத்ததா இருக்கட்டும், எல்லாமே நான் ரெடியா இருக்கேன்ற மாதிரி சொல்றாங்க. அந்த பொண்ணு ஃபீல் பண்ணி பேசுது அந்த இடத்துல சுபிக்ஷா. அப்ப கூட பிரவீன்ராஜ் ஒரு டைலாக் சொல்றாரு, போய் கட்டிப்பிடிமா, இது ஒரு நல்ல மொமெண்ட்டுமான்றாரு. எழுந்தே வரலங்க வியானா. ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், ஆனா சுபிக்ஷா வியானா உன்னை ஃப்ரெண்டா பார்க்கல, நீ அவங்கள ஃப்ரெண்டா பாக்குற, ஸோ அதை பார்த்து இருந்துங்கன்ற மாதிரி தான் இவ்வளோ ஃபீல் பண்றீங்களேன்னு வரணும். அப்போ கூட ஒரு இதுவே காட்டாத மாதிரி தான் எனக்கு தோணுது. அடுத்து அரோரா போறாங்க. ஸோ என்ன கம்ஃபர்ட் ஜோன் வச்சுக்கிட்டு இது துஷார் மட்டும்தான். வீக் ஒன்ல இருந்து வீக் அஞ்சு வரையும் எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தேன், அவனை மிஸ் பண்ணாத நாளே கிடையாது. ஸோ எனக்கு வயசானாலும் சரி துஷார் கூட இந்த நட்பு வந்து எனக்கு எப்பவுமே ஒரு மறக்க முடியாத நினைவாகவும் ரொம்ப ஹாப்பினஸ் கொடுக்குற உறவா இருந்தாலும் யாரும் இந்த மாதிரி ஒரு கம்ஃபர்ட் ஜோன் என் லைஃப்ல இனிமேட்டு கொடுக்க முடியாது, அதை துஷார் கொடுத்துருக்கான்ற மாதிரி துஷார். அடுத்து சாண்ட்ரா போறாங்க. சாண்ட்ரா போயிட்டு எனக்கு திவ்யா பாண்டிங் பிரேக் ஆயிடுச்சு, பாரு ரொம்ப க்ளோஸ் டு my ஹார்ட்னும் போது பாரு ஃபேன்ஸ் எல்லாம் செம காண்டா இருப்பாங்க. அடுத்து எஃப்ஜே சபரி சபரி விக்ரமு, அரோராலாம் எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஆனாங்க. பட் எனக்கு லைஃப் லாங் ஒரு ஃப்ரெண்டு வேணும்னா அது அமித் தான் அப்படின்றத அமித் பேரை சொல்லியாச்சு. அடுத்து ஆதிரை, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஒரு பேரை கொடுத்து என்னை வெறுப்பேத்துறீங்க பிக் பாஸ் சொல்லிட்டு. எனக்கு இந்த வீட்லயே ரொம்ப ரொம்ப கம்ஃபர்ட் ஜோன்ல ஃபர்ஸ்ட் இனிஷியலா எஃப்ஜே தான். பட் ஒரு லைஃப் லாங் ஃப்ரெண்டா வேணும்னா அரோரா தான். அவெல்லாம் சும்மா கிடையாது, அவ செம மாஸ் சூப்பரா பண்ணுவா தெரியுமா, I love you மச்சான் அப்படின்ற மாதிரி அரோராக்கு ஒரு எலிவேஷன். அடுத்து திவ்யா போறாங்க. திவ்யா போனவொடனே ஒரே அழுக மோடு. திவ்யா என்னன்னா நிறைய பேர் எமோஷனலா இருந்தாங்க. திவ்யா ரொம்ப எமோஷனல் அந்த வீடியோ போட்டதுல இருந்து. ஒவ்வொருத்தர் சொன்னதை கேட்கும் போதே எனக்கு ஒரு பொறாமையா இருக்கு. எப்படி பொறாமையா இருக்கு, என் போட்டோவே காணோம், ஒரு வீடியோல பல பேர் பழகி இருக்காங்க, டிஃப்ரெண்ட் எமோஷன்ஸ் இருக்கு. I felt alone in this house, என்ன தனியா இருக்கிற மாதிரி எனக்கு இந்த ஹவுஸ்ல இருக்கு. ஃபைனலிஸ்ட் ஆறு பேர் இருந்தாலுமே நான் ஏதோ தனிமைப்படுத்தப்பட்ட நிலையில இருக்கு. ஒரு டாஸ்க்ல கூட நான் ஒருத்தனை ஜெயிக்கலையே, இந்த வீட்டுல நான் ஒருத்தரையும் ஏர்ன் பண்ணல, எல்லாரையும் ஏர்ன் தான் பண்ணியிருக்கேன். I choose wrong peoples, எனக்குள்ளேயே ஆயிரம் புலம்பல்ஸ் இதெல்லாம் இருந்துட்டே இருக்கு. வெளியே போயிட்டு உங்க எல்லாரும் கூடயும் நட்பை கண்டினியூ பண்றேன்ற மாதிரி சொல்லி எமோஷனலா பிரேக் டவுன் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு குரூப் அப், ஆதிரை ஆஹ் ஆதிரை, அரோரா, கெமி, சுபிக்ஷா, கனி, சபரி அண்டு இன்னொருத்தர் பேர் மறந்து, இவங்கெல்லாம் வந்து ஹக் பண்ணியிருந்தாங்க. அடுத்து பிரஜன் போறாரு. திவ்யா நான் இருக்கேன், நீ என்ன இப்படி அழுவுற, நீ இப்படி ஒரு முடிவு எடுத்ததுக்கே கூடாது, நான் இருக்கேன் உனக்கு, நீ எப்படி இப்படி சொல்லலாம், என் ஃபேமிலிலேயே ஒரு மிகப்பெரிய எனக்கு அந்த ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் இது எதுவுமே கிடையாது, அக்கா தங்கச்சிலாம் கிடையாது, எனக்கு எல்லாத்த விட நீ இம்பார்ட்டன்ட்டு, நான் இருக்கேன் உனக்காக அப்படின்ற மாதிரி சொல்லி பிரஜன் கூட்டு போய் திவ்யாவோட அழுகையை ஸ்டாப் பண்ணி அங்க வந்து ஒரு அக்கு பிடிங்க அப்படின்ற மாதிரி சொன்னபோது உடனே சாண்ட்ரா வந்து ஹக் பண்ணி சாண்ட்ரா திவ்யா கட்டி பிடிச்சி ஒரு பக்கம் சாண்ட்ரா எமோஷனலான மொமெண்ட்டை பார்க்க முடிஞ்சுச்சு. ஒரு பக்கம் எனக்கு எப்பவுமே நீ தேவைன்ற மாதிரி சொல்லி முடிச்சாச்சு. அடுத்து துஷார் போய் அரோரா தான் எங்களுக்குள்ள ஒரு டீப் பாண்ட். என் தலை டாஸ்க்கு போனதுக்கு அப்புறம் நான் ரொம்ப எமோஷனலா இருந்தேன், எல்லாரும் வந்து அட்வைஸ் பண்ணீங்க, எனக்காக அந்த பொண்ணு தோல் சாஞ்சி நாலரை மணி நேரம் எனக்காக அழுதுருக்கா, அது வந்து எனக்கு ஒரு பெரிய இது, என்ன ஆனாலும் நான் அவளை மறக்க மாட்டேன்ற மாதிரி துஷார். அடுத்து அப்சரா, எனக்கு ஒரு மூணு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, வியானா, ரம்யா மற்றும் அரோரா. வியானா வந்து எப்பவுமே வந்து பேசிக்கிட்டே நிறைய பேசல, நிறைய விஷயங்கள் சொல்லுவா, பேசுவா, அழகா இதெல்லாம் பண்ணுவா. இன்னொரு பக்கம் திட்டுவா, உரிமையை எனக்காக அழுவானா வியானா, திட்டுவது உரிமை எடுத்துவது ரம்யா. ஸோ ஒரு நான் டல்லா இருந்தேன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அவகிட்ட போய் பேசினா நான் ஓகே ஆயிருவேன். அப்படியாப்பட்ட நபர் தான் அரோரா. அதுல பெஸ்ட் யாருன்னா எனக்கு வியானா. அடுத்து கெமி, திவ்யா ஃபீல் பண்ண மாதிரி தான் நானும் ஃபீல் பண்றேன். எனக்கும் வந்து இந்த வீட்டில் நிறைய பாண்ட் இல்லை எனக்கு, ஏன்னா பாண்டிங்ல நம்பிக்கை வைக்கிறது இல்லை. நான் பாண்டிங் நம்பிக்கை வச்சேன்னா எல்லாரும் பிரிஞ்சு போயிடுவாங்க, போயிருவாங்களோன்ற மாதிரி எனக்கு பயம் இருக்கு, ட்ரஸ்ட் இஷ்யூஸ் இருக்கு. அதை தாண்டி எனக்கு ஒரு பாண்ட் உருவாயிருக்குன்னா சபரி. எனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா பார்த்து பார்த்து வந்து ஹெல்ப் பண்ணுவான், எனக்கு சபரியை ரொம்ப பிடிக்கும்ன்ற மாதிரி சபரி. அண்ட் ஃபைனலி ரம்யா போறாங்க. ஃபர்ஸ்ட் எனக்கு சாண்ட்ராக்காகவே நான் ஒரு வாரம் நட்பா நான் வெளியேறுவேன்னு தெரிஞ்சு சாண்ட்ராக்கு ஒரு ஆறுதலாகவும் நட்பாகவும் இருந்தேன். அது அந்த அளவுக்கு ஒரு இதுவா இருந்துச்சு. பட் எனக்கு வெளியே போயிட்டு இன்ஃபர்மேஷன் பார்த்தோன்னு எனக்கு ஒரு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதை தாண்டி எனக்கு ஒரு வீட்டில் எனக்கு எல்லாத்த விட ஒரு அதிகமாக பிடிக்குன்னா அது கனி தான். கனி தான் என்னோட பெஸ்ட் நட்பு அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சுட்டாங்க. அடுத்து வந்து திவ்யா ஒரு பக்கம் எமோஷனலாக பிரேக் டவுன் ஆகி அழுதுட்டே இருந்தாங்க. ஆதிரியா இருக்கட்டும், அரோராவாயிட்டும், கனிலாம் போயிட்டு ஆறுதல் சொல்லிட்டு ஃபீல் பண்றாங்க. அப்ப சொல்றாங்க திவ்யா, இதோ பாரு, எனக்கு இந்த வீட்டில் நிறைய உங்களுக்குள்ள பாண்டிங்ஸ் நிறைய இருக்கு. எனக்கு ஒருத்தங்க கூட தான் டிராவல் ஆனேன், அவங்க இப்படி போய் பண்ணுவாங்க நான் எதிர்பார்க்கல, எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணி பேசுறாங்க. இப்போ கூட அவங்க கொடுத்த அக்ல அது உண்மையா இருக்கான்னு எனக்கு தெரியலன்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப வந்து என்ன சொல்லிடுறாங்கன்னா, நீங்க போய் பேசிட்டு ஒரு முடிவெடுங்க, அதை டைம் கேட்டு முடிச்சிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எவ்வளவு தூரம் டைம் கேட்க போறாங்க, எப்படி முடிக்க போறாங்கன்றதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.